மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசும் தென்றலும் நினதை போலவே மூசும் வண்டரை பொய்கையை போன்றது ஈசன் இணையடி நின்னலே. மாசில் வீணையும் மாலை மதியமும் தென்றலும் நினதை போலவே மூசும் வண்டரை பொய்கையை போன்றது ஈசன் இணையடி நின்னலே. திருநாகலிங்க சிவபெருமானே, முக்கன் மூர்த்தி, முப்புறத்தை எரித்த முக்கண்ணா, உலகத்தில் ஓராயிரம் கடவுள் நீ உருமாறி இருக்கலாம். நானோ சத்தியம் காக்க வேண்டிய இந்த பிறவியில் செங்கோல் பிடித்த 56 தேசத்தை அரசு புரிந்தனா ஆண்டியாக நிலைக்கு வந்து விட்டேனே ஆண்டவா, என்ன சோதனை! உன்னுடைய பாதார விந்தங்களுக்கு என்ன கொடுவினை செய்தேன்? இந்த நிலைமை மாறி மீண்டும் என் வாழ்விலே மறுமலர்ச்சி காணும் காலம் எப்போது தெய்வா? சர்வேஸ்வரா, காசிநாதா, கங்காதரா, காலத்தை உருவாக்கும் காரணமே அந்த காலனையும் உதைக்கும் பூரணமே. காலத்தை உருவாக்கும் காரணமே அந்த காலனையும் உதைக்கும் பூரணமே, பரி பூரணமே.
காலத்தை உருவாக்கும் காரணமே இந்த காலனையும் உதைக்கும் பூரணமே பரிபூரணமே.
கலிநடம் புரிந்து வெளியெல்லாம் நிறைந்து உயிர்களை காக்கும் ஓவியமே.
கலிநடம் புரிந்து வெளியெல்லாம் நிறைந்து உயிர்களை காக்கும் அற்புதமே சிவமே.
கலிநடம் புரிந்து வெளியெல்லாம் நிறைந்து உயிர்களை காக்கும் ஓவியமே சிவமே. காலத்தை உருவாக்கும் காரணமே அந்த காலனையும் உதைக்கும் பூரணமே, பரி பூரணமே. தாளங்கள் கால் போடும் தாளங்களே, தாளங்கள் கால் போடும் தாளங்களே, உன்னாட்டிய காலாடும் கோலங்களே.
ஞாலங்கள் தாழ் போடும் தாளங்களே, ஞாலங்கள் தாழ் போடும் தாளங்களே, காட்டிய தாளாடும் கோலங்களே.
கால்களில் நடந்து தோள்களை கடந்து கால்களை காட்டும் தத்துவமே.
கால்களில் நடந்து தோள்களை கடந்து கால்களை காட்டும் தத்துவமே.
கால்களில் நடந்து தோள்களை கடந்து கால்களை காட்டும் தத்துவமே தவமே. காலத்தை உருவாக்கும் காரணமே அந்த காலனையும் குறைக்கும் பூரணமே பரிபூரணமே. பார்வதி ஒரு கை மண் செய்ய படைப்புக்கு பிரமன் துணை புரிய.
பார்வதி ஒரு கை மண் வீசை படைப்பிற்கு பிரம்மன் துணை புரியே.
பார்வதி ஒரு கை மண் செய்ய படைப்புக்கு பிரமன் வாழ்வென்னும் வீணையை நீ எடுப்பாய்,
வாழ்வெனும் வீணை நீ வடித்தாய்.
வீணையை நீ படிப்பாய். திருமாலவனோ அதற்கு இசை கொடுப்பான், திருமாலவனோ அதற்கு இசை கொடுப்பான். ஓமெனும் நாதம் உயிர்களின் கீதம் ஞானத்தை காட்டும் நர்த்தனமே.
ஓமெனும் நாதம் உயிர்களில் கீதம் ஞானத்தை நாட்டும் நர்த்தனமே.
ஓமெனும் நாத உயிர்களின் கீதம் ஞானத்தை காட்டும் நர்த்தனமே. சிவமே காலத்தை உருவாக்கும் காரணமே அந்த காலனையும் குறைக்கும் பூரணமே பரிபூரணமே.
பரிபூரணமே சிவமே.
ஆண்டவனே, சிவாய நம சிந்திப்போர்க்கு அபாய ஒரு நாள் நினைந்தால் ஐயனே, அல்லும் பகலும் அருதினமும் திருநாமத்தை மறவாது அருணறி தவறாது மணிமுடி எரித்து மன்னனாக வாழ்ந்தனான். தான தர்மங்களை செய்தது குற்றமா? இறைவா, தான தர்மங்களை செய்தது குற்றமா? இல்லை என்று வந்தவர்களுக்கெல்லாம் பொன்னும் பொருளும் அள்ளி கொடுக்கும் இக்கரங்களை கண்டு குற்றவா? நீ வாழ்க வாழ்க என வாயார வாழ்த்தியது எத்தனை பேர்? அதிரதர், சமரதர், மகரதர், அர்த்தரர் என்று சொல்லக்கூடிய சதுர்வீத படைஞர்கள் மதிக்க அடியேன் அயோத்தி மன்னன் அரிச்சந்திரன் என்று புகழ்பெற்று நீதியோடு அரியாசனத்தில் அமர்ந்து நீதி வலுவாது அரசு இருந்ததனால் தவமுனி விஸ்வாமித்திரர் என்னுடைய அரண்மனை நாடு வந்திருப்பதாக என்னுடைய காவலாளிகள் ஓடோடி வந்து கேட்டார். உடனே அரியாசனத்தை விட்டு கீழே அன்னவரை தக்க மரியாதை அழைத்து என் அரண்மனை ஆசன கட்டில் அமர செய்து, சுவாமி தாங்கள் நலந்தானே, தாங்கள் வந்த காரணத்தை யாதென்று அறியலாமா என்றேன். அதற்கோ முனிவர், ஹரிச்சந்திரா, நாட்டின் நன்மையை கருதி நான் ஒரு யாகம் வளர்க்கப் போகின்றேன், அதற்கு கொஞ்சம் திரவியம் என்றார். சுவாமி, தாங்கள் வளர்க்கும் யாகத்துக்கு அடியேன் பொன்னும் பொருளும் தருவதென்றால் நான் செய்த புண்ணியமாக கருதுகின்றேன், கேளுங்கள் எவ்வளவு வேண்டும்? அதற்கோ முனிவர், பாறை மீது பதகிரி அதன் மேல் ஆங்காரம் உள்ள புல்நேரி அவன் கையிலே வெள்ளி கவன் கொடுத்து அதிலே மாணிக்க கல் வைத்து சுழட்டி எறிந்தார். எவ்வுயரம் போகுமோ அவ்வுயரம் பொன் கொடுத்தால் என்னுடைய யாகம் நிறைவேறும் என்றார். முனிவர் கேட்டபடி மறுத்துரையாத கொடுத்தேன். பிறகு என்ன தெரிவித்தார்? ஹரிச்சந்திரா, வேள்விக்கு நாள் குறித்து விட்டு இப்பொருளை எடுத்துச் செல்கின்றேன், அதுவரை உண்டே இருக்கின்றார். முனிவர் சென்றார். அதன் பின் என் நாட்டு மக்கள் அரும்பாடுபட்டு விவசாய பயிரெல்லாம் மிருகங்கள் வந்து அழிப்பதாக முறையிட்டார்கள். உடனே சென்றேன் காட்டுக்கு. ரதகஜ துரகா வராது என்னும் நான்கு சேனைகளோடு காட்டுக்கு சென்றேன். வேட்டையாடினேன், விலங்குகளை கொண்டேன். என் நாட்டு மக்கள் இன்னலை தீர்த்து ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கும் சமயம் இரண்டு மாய மாதர்கள் ஆடினார்கள், பாடினார்கள். கண்ணுற்றேன், சந்தோஷமடைந்தேன். அவர்களுக்கு வேண்டிய சன்மானங்கள் வழங்கினேன். அவர்களோ அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் விரும்பியது பூச்சக்கர கடை வேண்டும், வெற்றி மாலை வேண்டும், இல்லை என்றால் எங்களை மணந்து கொள்ள வேண்டும் என்றார்கள். மாதர்களே, நானோ சத்தியவேந்தன், என் மனையாளர் தவிர மற்றொரு பெண்களை தாயாக கருதுவன். சென்று விடுங்கள் என்று நீதியாக எடுத்துரைத்தேன், கேட்கவில்லை. பின் என் காவலை அழைத்தேன், சவுக்கால் அடித்து துரத்தும்படி அழைத்தேன். அதன் பின் கவசியவனில் கடும் சினம் கொண்டு ஓடோடி வந்து என் மாசற்ற மணிமுடியை காலால் உதைத்தார். மணிமகுடம் கீழே விழுந்தது. ஏதேனும் தவறு செய்துவிட்டோமோ, முனிவரின் சாபத்துக்கு ஆகிவிடுமோ என்று அன்னவர் காலை பிடித்து வணங்கினேன். சுவாமி, நான் செய்த குற்றம் என்ன? அதற்கு அவர், அடே ஹரிச்சந்திரா, இவரக்கமற்றவனே, காட்டில் சென்று விலங்குகளை கொண்டாய், நான் அனுப்பிய மாதர்களை அடித்துக் கொண்டிருக்கிறாய். இக்குற்றத்தை பொறுப்பதானால் அந்த இரு பெண்களை மணந்து கொண்டாலுடைய என் கோபம் ஒருபோதும் தீராதென்றார். அதற்கோ நான் கண்ணை வேண்டினும் ஈகுவேன், காக்கின்ற மண்ணை வேண்டினும் வாகுடன் ஈகுவேன், பண்ணை வேண்டிய செஞ்சோர் கலைமாதை பெண்ணை வேண்டினேன் நான். சிவமே இறைவா, கண்ணை வேண்டினும் ஈகுவேன், காக்கும் மண்ணை வேண்டினும் ஈகுவேன், பண்ணை வேண்டினும் ஈகுவேன், காக்கும் மண்ணை வேண்டினும் ஈகுவேன், பண்ணை வேண்டிய செஞ்சோர் கலை மாதை பெண்ணை வேண்டின திருநூன்ற மாதவா, கண்ணை வேண்டினும் காக்கும் மண்ணை வேண்டினும் ஈகுவேன்.
ஈகுவின் காய்க்கின்ற மண்ணை வேண்டினும்
ஹரிச்சந்திரா, நீயோ சத்தியவேந்தன், உன் கண்கள் எனக்கு தேவை. நீ சொன்னது போல் நாடு நகரம் பொன்பொருள் 56 தேசத்தும் எனக்கு தரை வார்த்துக் கொடுக்கின்றார். முனிவர் சொன்னது சொன்ன சொல் மாறாதபடி 56 தேசத்தையும் தார வார்த்தை. அதற்கு பின் ஹரிச்சந்திரா, யாகத்துக்காக உள்ளத்தில் நான் பெற்ற பொருளை கொடுக்கின்றார். சுவாமி, அதோ அந்த களஞ்சியத்தில் இருக்கிறது, எடுத்து செல்கிறேன். ஹரிச்சந்திரா, யாரை ஏமாற்ற பார்க்கின்றேன்? நாட்டை தாரை வார்க்கும் போதே அப்பொருளை விலகவில்லையே. தனியாக கொடுத்தால் கொடு, இல்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிடுகிறார். இல்லை என்று சொல்ல முடியாதனா மீண்டும் சுவாமி தவணை வேண்டும், கொஞ்ச நாள் தவணை வேண்டும் என்றேன். அதற்கோ முனிவர் ராஜகடு 48 நாள் தவணை தருகிறேன், அத்தவணையில் தவறாமல் கொடுக்க வேண்டும் என்றார். என்ன செய்வேன்? நாடு நகரம் பொன்பொருள் 56 தேசம் இழந்து விட்டேன். எப்படியாவது கடனை தீர்க்க வேண்டும். காசி சென்றால் என் கடன் தீர்ந்துடும் என்று காசிநாதரை வணங்கச் சென்றேன். காசிக்கு புறப்பட்டேன். சரைமா நதிக்கரையில் மனைவி மைந்தன் அழைத்து மந்திரியார் துணையோடு புறப்பட்டேன். தரகரது பிரசன்னமாக வந்து சொன்ன சொல் மாறாதபடி முனிவருக்கு கொடுக்க வேண்டிய பொருளை கொடுத்து செல்ல வேண்டும் என்றார். சுவாமி காசி வாருங்கள் தருகிறேன் என்பதாக ஏற்றுக்கொள்ளவில்லை. வழிமறித்தார். கரத்தில் கிட்டி மாட்டி சவுக்கால் அடித்து என்னை கொடுமை செய்தார். மீண்டும் அன்னவரை சமாதானப்படுத்தி மீண்டும் புறப்பட்டேன் காசிக்கு. நடந்தேன் காசி வரை,
நடந்தே காசி வரை,
நடந்தேன் காசி வரை, என் கண்மணியை நான் அழைத்து கோசிகரின் கடன் தீர காசி நகரம் நான் நடந்தேன். நடந்தேன் காசி வரை,
காசி வரை,
ரத்தின சிம்மாசனமும் ராஜ்யத்தை நான் இழந்தேன். ரத்தின சிம்மாசனமும் ராஜ்யத்தை நான் இழந்தேன். நாடு தான் இழந்தேன். ராஜனடை நான் மறந்தேன். நாடு நகர் தான் இழந்தேன். ராஜனடை நான் மறந்தேன். நடந்தேன் காசி வரை. கோசலை நாடிழந்தேன் கோசிகரின் கொடுமையினால்.
கோசலை நாடிழந்தே கௌசிகரி கொடுமையினால்.
கோசலை நாடிழந்தேன் கோசிகரின் கொடுமையினால். இதுவும் விதிவசமோ என்னவென்று நான் அறிவேன். இதுவும் விதிவசமோ என்னவென்று நான் அறிவேன். நடந்தேன் காசி வரை. ஆதிசிவ சங்கரனை அனுதினமும் நான் வணங்கி.
இந்த கடவுள்களை அனுதினமும் நான் வணங்கி.
ஆதிசிவ சங்கரனை அனுதினமும் நான் வணங்கி. அரியணையில் நான் அமர இனி ஒரு நாள் வருமா? அரியணையில் நான் அமர இனி ஒரு நாள் வருமா? நடந்தேன் காசி வரை என் கண்மணியை நான் அழைத்து கோசிகரின் கடன் தீர கதிநகரம் நான் நடந்தேன், நடந்தேன் காசி வரை.